உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே ஒருவர் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்களோ அந்த நட்சத்திரப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வைக்கணுங்கிற விஷயத்தை விரிவாக பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பூராடம் நட்சத்திரம். பூராடத்தில் பிறந்த நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே பூராடம் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சிறப்பு சாஸ்திரத்தால் கொடுக்கப்பட்டிருக்குது. பொதுவாகவே பூராடம் அப்படிங்கிறனா பூரணமான வாழ்வு அமையக்கூடிய, செல்வ செழிப்பான எதிர்கால வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு பொண்ணு பூராடத்தில் பிறந்தாங்கன்னு வைங்களே, அவங்க பிறக்கும் பொழுது அவங்க கழுத்தில் குண்டுமணி தங்கம் கூட இல்லாமல் இருந்தால் கூட அவங்க வளர்ந்து வரும் பொழுது, வயசுக்கு வரும் பொழுது, கல்யாண பருவத்துக்கு வரும் பொழுது கண்டிப்பாக கழுத்து பிடிக்காம நகைப்படக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பெரிய நட்சத்திரம் இந்த பூராடம் அப்படிங்கிறது தான். பொதுவாகவே நீங்கள் எல்லோருமே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, பூராடத்தில் பிறந்தால் நூலாடாது அப்படிங்கிற ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருப்பீங்க. சாஸ்திரம் சொன்ன அந்த பழமொழியுடைய ஆழம் பார்த்தீங்கன்னா, பூராடத்தில் பிறந்தால் பொண்ணுக்கு நூல் ஆடாது அப்படின்னா மாங்கல்யத்துக்கு தோஷம் அப்படின்னு நினைக்க முடியாது. அந்த பெண்ணு எவ்வளவு வறுமையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அந்த பொண்ணுக்கு திடீரென்று கல்யாணம் அப்படிங்கிற உறுதி பண்ணும் பொழுது வெறும் நூல் மஞ்சள் கயிறு மட்டுமே போட்டு மஞ்சள் கொம்பு மட்டுமே போட்டு தாலி கட்டக்கூடிய அந்த மாங்கல்ய பாக்கியம் அந்த பெண்ணுக்கு அந்த மாதிரி அமையாம வெறும் நூலில் போடும் இல்லையா, மஞ்சள் கயிறு என்று சொல்லக்கூடிய நூலில் அவங்களுக்கு மாங்கல்யம் போடக்கூடிய ஒரு சூழல் வறுமை இருந்ததுன்னா கூட அந்த பெண்ணுக்கு கல்யாண வயசு வரும் பொழுது இந்த பூராடத்தில் பிறந்ததுனால திடீர் யோகம் ஏற்பட்டு அந்த பெண்ணுக்கு தங்க செயினில் மாங்கல்யம் போடக்கூடிய, அதாவது மஞ்ச நூலில் மாங்கல்யம் போடுறீங்க அப்படிங்கிறத விட தங்க சங்கிலியில் மாங்கல்யம் போடக்கூடிய ஒரு அமைப்பை சாஸ்திர ரீதியாக இந்த நட்சத்திரம் கொடுக்குது அப்படிங்கிறத உண்மை. அதனால தான் பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு நூலாடாது அப்படின்னு அவங்க கழுத்தில் மாங்கல்யம் அப்படிங்கிற மஞ்ச நூல் போட வேண்டிய சூழல் இருந்தால் கூட சாஸ்திர சம்பிரதாயத்துக்காக சில காலங்கள் தான் மஞ்சள் நூல் போட வேண்டியது வரும். ஆனால் அவங்க எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா, எல்லா வருடங்களுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடர்ந்த தங்கத்தில் தங்க செயினில் மாங்கல்யம் அணியக்கூடிய பாக்கியத்தை இந்த பூராடம் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. இப்படியெல்லாம் சிறப்புகள் நிறைந்த பூராடத்தில் பிறந்த ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி தங்கம் வாங்க முடியல, அந்த தங்கத்தை வாங்கினா கூட கஷ்டப்பட்டு வாங்கின தங்கத்தை அடமானம் வைக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு சில பேருக்கு அடமானம் வச்ச தங்கத்தை கூட மீட்டெடுக்க முடியாமல் கஷ்டம் வந்துட்டு இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய மாங்கல்யத்தை கூட குடும்பத்தில் வறுமை காரணமாக அடமானம் வைக்க வேண்டிய சூழல் ஏற்படுது அப்படின்னு நிறைய பேருக்கு அங்கலாப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆங்காங்கே கவலைப்படுகிற பூராடத்தில் பிறந்த நீங்கள் பொதுவான வழிபாடு அப்படிங்கிறத விட உங்களுடைய குலதெய்வ வழிபாடு வச்சிருப்பீங்க.
அதே மாதிரி கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடும் வச்சிருப்பீங்க. இதற்கு மேலே வந்து ஜம்புகேஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஜம்புகேஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறத வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடுகளுக்கு மத்தியில் ஜம்புகேஸ்வரர் வழிபாடு வந்து பூராடத்தில் பிறந்தவங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு வைங்களேன், நீங்கள் எதிர்பார்த்த அதாவது மிக மிக பெருமையான வாழ்க்கை வாழ்கிறோமோ இல்லையோ, ஆனால் வறுமை இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய, வாட்டமில்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை இந்த ஜம்புகேஸ்வரர் வழிபாடு நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட ஜம்புகேஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய பிறந்த தேதி வரக்கூடிய நாட்களில் அல்லது நீங்கள் பிறந்த கிழமை இருக்கும் இல்லையா, வார நாட்கள் 7 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் பிறந்திருக்கும் இல்லையா, அந்த பிறந்த அந்த கிழமை வரக்கூடிய நாட்களில் வந்து இந்த ஜம்புகேஸ்வரர் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக வந்துட்டு இருக்கும். ஜம்புகேஸ்வரர் வழிபாடு வச்சுக்கக்கூடிய அந்த காலங்களில் வந்து ஜம்புகேஸ்வரர் சன்னதிக்கு செல்லக்கூடிய அந்த காலங்களில் வந்து பல வர்ணங்களால் ஆன வந்து வஸ்திரம் அணிஞ்சுக்கிறது. இப்போ ஒருவர் வந்து பச்சை கலரில் வந்து வஸ்திரம் அணிகிறாரு, அல்லது வந்து கருப்பு கலரில் வஸ்திரம் அணிகிறாரு, வெள்ளை கலரில் வந்து வஸ்திரம் போட்டுக்கிறார் அப்படிங்கிறத விட பல வர்ணங்கள் சேர்ந்து இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து பல வர்ணங்கள் சேர்ந்த அமைப்பில் வந்து சற்றோ அல்லது வந்து பேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அணிஞ்சுக்கிட்டு ஜம்புகேஸ்வரர் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பானதாக இருந்துகிட்டு இருக்கும். உயர்ந்த வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உன்னதமாகவே இருந்துகிட்டு இருக்கும். நட்சத்திரப்படி மட்டுமல்ல, உங்களுடைய ராசிப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சொந்த வாழ்க்கையில் வெகு சீக்கிரத்தில் முன்னேற முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஆசைப்படுகிற நீங்கள் யூடியூப்பில் Rajayogam TV டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா இன்னும் ஆழமான ஆன்மீக கருத்துக்களை அற்புதமாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.